ஓம் நம சிவாய. ஆதி சங்கரர் இயற்றிய சிவ பஞ்சாக்ஷர ஸ்துதியினுடைய தமிழாக்கம். பாம்பு மாலை அணிந்தவன் கொண்ட கண்ணின் மூன்றவன் சுடலைச் சாம்பல் உடலையே மறைக்கப் பூசி தரித்தவன் முடிவிலாத ஆதியாம் மாசிலாத சோதியாம் முழுதுமாகப் பரந்திருக்கும் வானம் இவனின் ஆடையாம் நகாரத்தின் மகேசனை பணிந்து நானும் போற்றுவேன். கங்கை நீரில் ஆடுவான் சந்தனத்தை பூசுவான் பிரமதகணங்கள் தனக்கும் அரசனாகவென்றும் திகழ்பவன் சிறந்த தெய்வ மலர்கள் மந்தாரை தன்னில் அழகுற அலங்கரிக்கத் தோன்றுவான் அழகுறவே ஆடுவான் மகாரத்தின் மகேசனை தலைவணங்கிப் போற்றுவேன். அன்னை உமை தாமரை முகம் மலர்ந்து தோன்றிட விண்ணிலாடும் ஆதவன் வெண்ணிலாவைத் தரித்தவன் தக்ஷயாகம் அழித்தவன் நீலம் கொண்ட கழுத்தவன் விடைக்கொடி பறக்கவே அமர்ந்திருக்கும் ஓர் சிவன் சிகாரத்தின் மகேசனை தலைவணங்கிப் போற்றுவேன். வசிட்டரும் அகத்தியரும் கௌதமராம் முனிவர்கள் வேண்டித் துதி பாடுவர் கண்டிடவே ஏங்குவர் பரந்தவானின் சூரியன் குளிர்ந்திருக்கும் சந்திரன் எரிந்த தீயுமாகக் கண் மூன்றினைப் படைத்தவன் வகாரத்தின் மகேசனை தலைவணங்கிப் போற்றுவேன். பிறந்த யக்ஷனே இவன் திரிந்த சடையில் சிரிப்பவன் சிறந்த திரி சூலம் தன்னை கரத்திலே எடுத்தவன் விரிந்தவான ஆடை தன்னில் தோன்றிடும் திகம்பரன் யகாரத்தின் மகேசனை தலைவணங்கிப் போற்றுவேன். ஐந்தெழுத்து மந்திரம் தனில் பிறந்த தோத்திரம் கசிந்து பூசை தன்னிலே ஓதுகின்ற போதிலே தோன்றும் சச்சிதானந்தம் கிடைத்திடும் சிவன் பதம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர.